Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்போது வருது? அந்த ஆடிப்பெருக்கு நாளன்று புதுமண தம்பதிகள் தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் என்ன? நாம் ஆடி பெருக்கென்று எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பதிவு தான் இது. தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த ஆடி பெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிக சிறப்பாக கொண்டாடுவதற்கு மக்கள் தயாராக இருக்காங்க. ஆடி பெருக்கு என்பது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் தான் ஆடி பெருக்குன்னு சொல்வோம். இப்போ கிராம பகுதியிலையுமே இந்த ஆடி பெது பதினெட்டு அந்த நாளை தான் ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்ட்டு வழி வழியாக மக்கள் கொண்டாடி வழிபட்டு வர்றாங்க. நல்ல மழை பெய்து ஆறுகளில் புது வெள்ளம் பெருகி ஓடும். இந்த நாளில் ஆறுகளை வணங்கி மக்கள் புனித நீராடுவாங்க. அதுவும் காவிரி தாயை இன்னும் விசேஷமாக கொண்டாடுவது பிரசித்தம். விவசாயிகள் புதுவெள்ள நீரை தொழுது தங்கள் உழவு பணியை தொடங்குவாங்க. அந்த நாளில் தான் இப்படி ஒரு பழமொழியுமே வந்தது, ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு. ஆடிப்பெருக்கு நாளன்று நாம் பா பாயும் ஆறை நாம் கரையோர பகுதிகளில் மக்கள் பயன்பாட்டுக்காக தான் படித்துறைகள் எல்லாமே அமைச்சாங்க. இந்த பதினெட்டு என்ற பெயர் எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த ஆறு பாயும் பொழுது படித்துறைகள் இருக்கும். அந்த படித்துறைகள் வந்து பதினெட்டு படிகள் அமைச்சிருப்பாங்க. அந்த பதினெட்டு படிகளை நாம் தாண்டி நாம் ஆறுகளை தொழுது வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமானது. அதனால தான் இந்த ஆடி பதினெட்டு என்று பேரே வந்தது. இப்படி ஆடி பெருக்கென்று விரதம் இருந்து நம் இறைவனை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு செல்வ வளம் பெருகும். இப்படி ஆறுகளுக்கு சென்று நம் ஆடி பெருக்கை கொண்டாட முடியாதவங்க கவலைப்பட வேண்டாம். ஆறுக்கு செல்ல முடியாதவங்க நம் வீட்டிலேயே எளிமையாக நமக்கு பிடித்தமான பலகாரங்கள் எல்லாத்தையுமே சமைத்து வீட்டு வாசலில் மாக்கோலம் போட்டு நம்ம வீட்டு நிலைவாசலில் அனைத்து தெய்வங்களுமே குடியிருப்பாங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எல்லா தேவதைகள் எல்லாமே அந்த நிலைவாசலில் தான் குடியிருப்பாங்க. அவங்களுக்கு நாம் சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து முக்கியமாக அந்த ஆடி பெருக்கு நாளன்று மாத்தோரணம், மாவிலை தோரணம் கட்டி நம் வீடை அலங்காரம் செய்ய வேண்டும். ஆடி பதினெட்டாம் நாளன்று வீட்டு வாசலில் நாம் கோலம் போட்டுட்டு அலங்காரம் செஞ்சுட்டு காவிரியை, வைகையை, தாமிரபரணி இந்த ஆறுகளை எல்லாம் நாம் மனதார நினைத்து வணங்கி ஆடி பதினெட்டு பெருக்கு நாளை நாம் கொண்டாடலாம். இப்படி ஆடி பெருக்கு நாளில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்னென்ன பலன்கள்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆடி பதினெட்டு வந்து முக்கியமான நாள் இந்த ஆடி மாதத்தில். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் கன்னி பெண்கள் நம் வழிபாடு செய்கிறதுனால மிகச்சிறந்த நல்ல ஒரு கணவர் அமைவாங்க ஆடிப்பெருக்கு நாளில். இந்த ஆடி பெருக்கன்று புதுமண தம்பதிகள் ஆடி பெருக்கன்று புதிய மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்வாங்க. இந்த மாதிரி சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போடுவாங்க. இதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகமாகும்னு ஒரு நம்பிக்கை. வருடம் வருடம் இந்த ஆடி பெருக்குக்காக தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஆடி பெருக்கு நாளன்று திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு வந்து இந்த ஆடி பெருக்கன்று தாலி கயிறு மாற்றுறது. திருமணமான பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டியும் ஆடிப்பெருக்கன்று வழிபாடு செய்வாங்க. இப்போ ஆடிப்பெருக்கு எப்போது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிறப்பு வாய்ந்த ஆடிப்பெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஆகஸ்ட் மூணாம் தேதி வருது, சனிக்கிழமை. அன்று பிற்பகல் புனர்பூசம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் பூச நட்சத்திரம் வருது. காலையில் ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை மட்டுமே நல்ல நேரம். மாலையில் நாலு நாற்பத்தஞ்சுலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரையும் நல்ல நேரம் இருக்குது. நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யும் போதுமே நம்ம காலையில் செய்கிறதான் வழக்கம். அதுதான் நல்ல ஒரு பலன்களை நமக்கு கொடுக்கும். அதனால காலை ஒன்பது மணிக்குள்ள உங்களோட வழிபாட்டையும் தாலிக்கயிறு பெருக்கி போடுறதையும் நீங்கள் அதுக்குள்ளேயே நீங்கள் முடிச்சுக்கோங்க. அதனால் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி வர்றது ஆடி பெருக்கன்று மங்களம் பெருக, சகல செல்வங்களும் பெருக, வேளாண்மை செழிக்க, உழவு செழிக்க காவிரியை தாயை வந்து நாம் நினைத்து வழிபாடு செய்வோம். புதுமண தம்பதிகள் திருமணத்தன்று அணிந்திருந்த மாலைகளை காவிரிக்கு சமர்ப்பித்து வழிபாடு செய்து தாலியை பெருக்கி அணிந்து கொள்வாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடிப்பெருக்கு நாள் ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை வருது. என்னடா சனிக்கிழமை வருதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆடி பெருக்கு நாளே அது வந்து நமக்கு எல்லா ஒரு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது பெருக்கம் தான் அடையும். அதனால தாராளமாக அன்றைய நாளில் எல்லா சுபிக்ஷமான வேலையும் செய்யலாம். புது புதுசான பொருள் எதுனாலும் நம்ம வாங்கிக்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள். நன்றி.